பாக்கியா.
ஏன்டி?
ஏ பாக்கியா.
நான் தான் அப்புறம் இங்க வந்து பாக்கியம் காட்டி சொல்லு. சாமி பாரு அமுதா.
ஆமா.
ஆயிரம் கண்ணுடைய எப்படி இருக்கிற பாரு.
எப்படி மதுரை மீனாட்சி ஆத்த மரகத மேனியுடைய அள்ளி.
அப்பதான் மரகத மேனுடைய ஆள் தான். ஆனா சமயபுரத்து மாரியம்மன்.
இருக்கட்டும், எல்லாரும் ஒண்ணுதானே, அக்கா தங்கச்சி தானே. ஆமா.
கும்பிட்டுங்க.
நான் கும்பிட்டுக்கிறேன்.
கும்பிடுடியே, நல்லா கும்பிடு. இரு இருடி. குளிச்சியா?
குளிச்சுட்டேன்.
என்ன குளிச்ச? என்ன கண்ணு போல துடைக்காம இருக்கிற குளிச்சேங்கிற?
சரி, அப்புறம் விழுந்து கும்பிடுன்ற, நான் தான் இந்த சைகையை காட்டுறேன், நீ தான் விழுந்து கும்பிடுன்ற.
அமுதா, நான் சொல்லுவேன், சாமி கிட்ட போய் உளுந்து கும்பிடாதன்னு யாராவது சொல்லுவாளா? உளுந்து கும்பிடுன்னு சொன்னா நம்ம மனசுக்கு தெரியும், நம்ம ஓக்கிதமா இருக்கிறோமா, தரமா இருக்கிறோமா, தகுதியா இருக்கிறோமா.
எல்லாம் தான் இருக்கிறான், குளிக்கல, அவ்வளவுதான்.
அதுதாண்டி மெயின்.
வாக்கியமோ வாக்கியம் இல்லம்ப.
அதாவது வேர்வையா இருக்கட்டும், கவிச்ச புழங்குறதா இருக்கட்டும், என்னத்தை தண்ணியை தூக்கி ஊத்தமா சாஸ்திரம் முடிஞ்சு போயிருது இல்ல.
என்ன பேச கூப்பிட்ட இப்ப நீ?
ஏன் கேட்கற, இரு வாரேன். கரண்ட் பில்லு கட்டணும், நம்ம தானே கட்டுறோம்.
ஆமா.
சரி.
சுத்துன மயமா அதேங்க அப்பா.
இந்த கரண்ட் தயாரிக்கிறாங்களா, அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? அப்படிதான் தட்டு தட்டி பிசுன்னு சுத்த முடியல.
காத்தாடி.
அதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க?
விண்டு மில்லு.
அது கூட ஓஞ்சி சத்த நேரம் நிக்குமா? நிக்கிறது இல்ல இதெல்லாம்.
ஏன் பாக்கி உன் வீட்டுக்கு கரண்ட் பில்லு வருது?
ஆஹா. எங்க சின்ன மாமனார் தான் இபி ஆபீஸ்ல வேலை செய்யறாரு.
ஆ.
ஆமா, அதனால அவங்க அண்ணன் மாமனை நான் கட்டிக்கிட்டதுனால கேட்க மாட்டாங்க, என்ன எதம் கட்டவல. அப்புறம் கரண்ட் பில்லு வராம வேற என்ன பில்லு வரும்?
எங்களுக்கெல்லாம் வர்றதே இல்லம்மா.
ஆ?
ஆமா, உனக்கு வராதுன்னு நினைச்சு நீ பொழுதுக்கு ஊருக்குள்ளேயே சுத்துறதாச்சு, அப்புறம் வீட்டுல யாரு என்ன செய்யறா, அந்த கணக்குல கேட்டேன்.
பாவம், என்ன கோயிலுக்கு நேர்ந்து விட்டு பொட்டு கட்டி விட்டுருக்காங்க, நீங்க எல்லாம் வீட்டுக்குள்ள அப்படியே இருக்கிறீங்க பது வரதையா.
என்னமோ பாக்கியா, சனிக்கிழமை நாள் அதுமா நீ ஏதோ ஒரு முடிவுலதே அருப்பியாட்டு இருக்குது.
என்ன முடிவுல இருக்கிற?
எனக்கு என்ன தெரியும்?
ஏண்டி?
ஆ.
தலை நரைச்சா மண்டை அரிக்குமா?
அப்புறம் அரிக்காதா? நாளைக்கு அரிக்கும்ல.
என்ன முதல் இந்த வயசுல போய் தலை நரைச்சிட்டு இருக்கு? இன்னும் கொல்ல வயசு கிடக்கல.
கொள்ளு வயசுன்னு எம்பிட்டு இருக்குது, அவ்வளவுதான். வீடு போவோங்குது, காடு பாவாங்குது.
என்னவாடி அம்மா, இந்த நாளையெல்லாம் இவ்வளவு மாசம் ஆகாதும்மா எந்த பொம்பளைக்கு.
என்ன இப்படி காதுலயும் ஒண்ணும் இல்லை, கழுத்துலயும் ஒண்ணும் இல்லை, என்னாச்சு?
இன்னைக்கு சனிக்கிழமை அமுதா.
சனிக்கிழமை கழட்டி வச்சிருக்கியா?
அப்புறம்?
ஐயோ, என்னாட்டமே.
ஐயோ, திங்கக்கிழமை அன்னைக்கு தெய்வம் பிறந்த நாள்.
ஆ.
திங்கக்கிழமை காலையில எந்திரிப்பேன், பல்லு விளக்குவேன், சோறு சாப்பிட மாட்டேன்.
ஆ. வேறதான்.
மத்தியானம் சாப்பிட முடியே.
ஓ.
சாப்பாடெல்லாம் ஆக்கி யாருக்கும் தரக்கூடாது. நம்மளா காப்படி அரிசினாலும் காப்படி போட்டு பொங்கி கதவை சாத்தி நானா சாப்பிட்டுருவேன்.
ஆ. ஓ.
முடிஞ்சு போச்சு.
ஆ.
செவ்வாய்
எச்ச தட்டியாவது வெளியே காட்டுவியா, இல்லை அது உள்ளுக்குள்ளேயே கழுவிடுவியா?
அது இது இருக்குல்ல, சங்கு இருக்குல்ல.
சங்கு இல்லம்மா, அது சங்குன்னா இதுக்கு பேரு தான் சங்கு.
அப்புறம் பாத்திரங்கள் வரும் இல்லையே?
அது சிங்கு.
சிங்கு, அதுல போட்டுருவேன். அப்புறம் செவ்வாய்க்கிழமை எந்திரிப்பேன்.
ஆ.
11 மணிக்கு தான் எந்திரிப்பேன்.
ஓ.
எதுக்கு சொல்லு?
தெய்வம் தான் பிறந்துருச்சுல்ல திங்கக்கிழமையே.
அப்ப செவ்வாய்க்கிழமைக்கு வேற இல்ல.
வேலை இல்லை.
அதனால என்ன பண்ணுவேன், ஒரு 11 12 மணிக்கு எந்திரிப்பேன்.
சரி.
அப்புறம் புதன்கிழமை மணிக்கெல்லாம் 5 மணிக்கு எந்திரிச்சிருவேன்.
ஏன் மறுக்க பிறக்குதா?
பொண்ணு கிடைச்சாலும் அப்புறம்
புதன் கிடைக்காது. அப்ப 5 மணிக்கே விரிச்சிட்டு உட்காந்துருவேன். பொண்ணு கிடைச்சாலும் சரி, புதன் கிடைச்சாலும் சரி, எதை வாங்கினாலும்.
எது கிடைச்சாலும் சரின்ட்டு.
சரி ரைட்டு.
வியாழக்கிழமை மணிக்குன்னு வச்சுக்கிட்டியா அமுதா, எந்திரிக்கவே மாட்டேன் ஜாமானாலும்.
ஏன் அப்படி?
என்னத்துக்கு ரெண்டு முல்லைப்பூ வாங்கி வச்சுட்டு தட்சிணாமூர்த்திக்கு சாமி கும்பிட்டுட்டு சாயந்தரமா
ஏன் ஏன் பொழுதுக்கு என்ன ஒச்சமா போச்சு வியாழக்கிழமை?
நல்லவங்க வருவாங்க, கெட்டவங்க வருவாங்க, வீணா போனவங்க வருவாங்க, வெந்தவங்க வருவாங்க, தணிஞ்சவங்க வருவாங்க, வீசினவங்க வருவாங்க. எதுக்கு அவங்க மூஞ்செல்லாம் முடிச்சுக்கிட்டு?
ஓஹோ சரி சரி.
அடுத்து வெள்ளிக்கிழமைக்கு எல்லா நகையும் எடுத்து போட வேண்டிய தோடு, தோட்டுக்கு பின்னாடி பட்டனு, தோடு நிக்கிறதுக்கு சொரை,
பூரா. ஏன்டி தோடுன்னு ஓட்ட இதெல்லாம் போடுறது தானே உலக அதிசயமா? அப்ப வெறுமனே எப்படி மாத்திட்டு போயிருவாங்களா?
காது தொங்காம இருக்கிறதுக்கு மாட்டல், அட்டியல், மூக்குத்தி, சொரை, அப்புறம் வந்து என்னடி செயின், தாலி, கொக்கி போட்டுதான்.
சரி சரி சரி. ஆ ஆ அது கொக்கியை விட்டுட்டு அதை சொல்ல மறந்துட்டியேன்னு.
எதுக்கு அட்டியலுக்கு தான் கொக்கி, தாலியில அப்படியே மாத்திர தந்தியே.
ஆ தாலிக்கு 3 முடிச்சு
இன்னும் போடுவாங்க 3 முடிச்சு.
போட்டவரையே காணுமே.
அது நீ பேசக்கூடாது அமுதா.
இல்லை இன்னும் ஒரு தாக்கலும் வரல, ஒரு போன் பண்றாரு, லெட்ரு போடுறாரு.
அந்த அது ஏண்டி கவலைப்பட வேண்டியவளே நான் தான். நீங்க எதுக்கு அடிச்சுக்கிறீங்க, மாத்து வழக்க போட்டு அடிக்கிறீங்க?
இல்லம்மா கவலை எல்லாம் நாங்க படல, ஒரு சேதி கீதி ஒண்ணும் வரமாட்டேங்குதே அப்படின்னு தான் கேட்கிறோம்.
வருமா? ஏய் ஆறு அமுத்துங்கடி போன ஆறுக்கு அடிக்குது
ஆளையும் காணும் ஆளையும் காணும் சேதியும் காணும்.
அப்படின்ட்டு.
ஆ
அதனால வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படியா, சனிக்கிழமை எதுவுமே இருக்காது.
சனிக்கிழமை அப்படி ஃப்ரீயா பூராத்தி விதவ கோலம்.
ஆமா, ஏன்னா இன்னைக்கு எங்க அண்ணனுக்கு உயர்ந்த நாள்,
ஓ அதனால தங்கச்சி நீ வந்து அப்படி அன்யூனிஃபார்ம்ல.
எதுவுமே போட, ஆமா எதுவுமே போட மாட்டேங்குது.
சரி.
இது மானத்தை மறைக்கிறதுக்காக துணி, அவ்வளவுதான்.
சரி. ஆ
கையில எதுக்கு இந்த மோதிரம் போடுறோம்னா, இது வந்து எதுக்குன்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு சொல்றேன் இதுக்கு.
ஆ ஆ
அப்புறம் வந்து இது முடிச்சுக்குவேன்.
ஆ
ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுக்கிறியே
நானும் மோதிரம் போடுவேன் பாக்கியம்.
கேளு அமுதா, ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுக்க, ஓடுறது நிக்கிறது ஏதோ ஒன்று அடிச்சு ஆக்கி அடிச்சு தின்னுபிட்டு அதுங்க வந்து நம்மளை அடிச்சு தின்னு சொல்லுத, நாக்கு கேட்குது இல்ல, நம்மளே எடுத்து ஆக்காட்டி பக்கத்துல இருக்கிற என்ன நம்ம சொல்றாங்க, என்ன இப்போ வீட்டுக்கு எந்த நேரம் போனாலும் பருப்பு குழம்பு, கத்திரிக்காய் புளி குழம்பு, ரசம், இதே தான் வைக்கிற.
ஆ ஆ ஆ ஆ அப்புறம்
ஏன் ஒரு நாளைக்கு கறிக்கை வச்சு ஆக்க மாட்டான்னு என்னதான் நம்ம பொழப்பு பொழைச்சாலும் அமுதா, நம்மள ஒருத்த வந்து ஏழை நம்ம பேசக்கூடாது.
ஆ சரி.
அதனால ஒரு எப்படி என்ன அரை கிலோ ஆட்டுக்கறினா அரை கிலோ எடுப்பேன் அமுதா.
ஆ ஜாஸ்தி சொல்றிய பாக்கியம்.
3 பேர் தானே
அதான் நீ 1/4 கிலோ எடுத்து அதுலயும் கொழுப்பு கேப்பிய.
ஏடி. அப்புறம் கறி கடைக்கு போனால் அந்த கதை தெரியுமா தெரியாதா?
என்னாச்சு?
கறி கடைக்கு போனோம்னா எலும்பு தனியா, கொழுப்பு தனியா, கறியா 1/4 கிலோ.
ஆ ஆ
இந்த 1/4 கிலோ கறிக்கு தான் காசு கொடுப்பேன், எலும்புக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டேன்.
எந்த நாள் சரி
ஏ அந்த கறிக்கடைத்தை எனக்கு ஜாயின் பண்ணி விடாண்டியே.
அமுதா செய்யா, நான் 30 வருஷமா எடுக்கிறோம் அந்த கடையில.
ஆ 30 வருஷமா?
ஆமா, எப்படி அவன் 1/4 கிலோ எலும்பு கொடுத்துருவான், 1/4 கிலோ கொழுப்பு கொடுத்துருவான்.
ஓ முன்னேறிட்டானா 30 வருஷமா?
அப்புறம் நம்ம போய் முன்னேறாம இருப்பானா?
இல்ல அதுதான் சந்தேகத்துல கேக்குறேன்.
ஒன்ன மாதிரி விடியாதவ போனா எந்த காலம் முன்னால மாட்டாளுங்க.
ஏன்டி 1/4 கிலோ கறியை வாங்கிட்டு சும்மா இம்புட்டு எலும்ப வாங்கிட்டு வரவா
இதை வையி மட மடங்குது, காதே அடைக்குது.
இல்லம்மா, தண்ணி தனியா தான் குடிக்க சொல்லியிருக்கிறாங்க.
சரி அதை விடு. இந்த குரூப்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பாத்தியாடி?
அதையோ அதை பேசத்தாண்டி வந்தேன் நானு.
அமுதா ஒரு பெரியாம்பளை.
சோ சொல்லாத பெரிய ஆம்பளை அவன் செஞ்ச வேலை ஊர்ல.
என்னம்மா
நானும் கூட நீ அவ்வளவு துக்கமா, எம்மா இந்த தெருவில் இருக்கிற பொம்பளைய பூரா கேட்டுக்கோங்க, இந்த பிளாட்பாரத்துல இந்த அநியாயம் நடக்குமா, ஒரு சின்னவன் பெரியவர் பாக்குறது இல்லையா, அந்த வயசானவருக்கு நிகழ்ந்த கதியை பாருங்க கெதியை பாருங்கன்னு சொல்லி எங்களையும் அந்த வீடியோ பார்க்க வச்சு ஏண்டியா இவ்வளவு நீளமடி
எப்படி என்னம்மா ஒரு ஒரு இல்ல இரு ஒரு ரோட்டுலம்மா, அது ரோடா என்னவா எந்த பிளாட்பாரம் கடை முன்னாடி ராத்திரி நேரத்துல ஒரு சட்டை இல்லாம ஒரு பெரியாம்பளை வயசு எப்படி 60 வயசு இருக்கும், 70 வயசே இருக்கும்.
பிளாட்பாரம் கடை முன்னாடி 70 இருக்கும், 7.
அவர் பாட்டுக்கு ஓடுறாருமா, நடந்து திரு திரு திருன்னு ஓடுறாரு, கையில பைய தூக்கிட்டு ஓடுறாரு. என்ன அப்படி?
சரி ஏதோ அவசரம், நானும் கூட லாரியோ பஸ்ஸோ இல்லை இந்த டூ வீலரோ தண்ணியை போட்டு வந்து அப்படியே வந்து அந்த ஐயா மேலே ஏத்திட்டாரோன்னு சொல்லி பார்த்தா,
ஏம்மா நின்ன நேரக்கு பின்னாடி பக்கம் வேட்டியை தூக்கி விட்டு அந்த ஆள் பாட்டு வெளிக்கு போட்டு வெளிக்கு இருந்து போயிட்டு இருக்கிறாமா. ஒரு அட்டுழி வேணாம், அங்கங்க சிசிடிவி கேமரா இருக்குல்லடி அமுதா.
ஆமாமா இப்பெல்லாம் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அப்பவே
ஒரு அச்சம் இல்லாம நின்ன நிலைய வேட்டியை தூக்கி விட்டு அப்படியே பாத்ரூம் போயிட்டு அந்த ஆள் பாட்டுக்கு போறாமா.
<coughs> யார் அள்ளி போடுவாருன்னு அப்படி அப்படி உரிமையில போடுறாரோ.
என்னவோ எங்கேயோ என்னவோ
ஐயோ கருமம், ஒரு மண்ணள்ளினாலும் அதுல மேல ஓட்டு போயிருக்க கூடாதா?
என்ன நாசகதியா போவானோ. அதை விட ஒரு எச்சு துப்புன்னா கூட அமுதா பார்த்து தரமா ஓரம் சாரமா துப்பிட்டு போறாங்க.
ஆ ம்
என்னடி ஒரு அட்டூழிய மனுஷனுக்கு ஒரு ஆத்திர அவசரம் இருக்கிறது தான், என்ன தன்னறியாம வாரது என்ன?
அது மோசம்மா.
அது எப்படி உனக்கு அம்புட்டு அவசரத்துல இடத்த போற பக்கம் திரும்பி போய் ஏன் போனேன்?
ஆ
போகும்போது அப்படியே அந்த நேரம் இருக்குது இல்ல, பேசுனா நமக்கு வாய் அதிகம் பாருங்க. அப்புறம் இன்னொரு வீடியோ பார்த்தேன் அமுதா.
ஐயோ ஐயோ. ஆ என்ன வீடியோ?
ஒரு
ஆ
குரங்கு இப்படி ஒரு மரம், இந்த மரத்துக்கு இடையில சந்து, அந்த சந்துக்குள்ள தலையை விட்டு அமுதா தலை வரைக்கும் வெளியே வந்துருச்சு.
ஆ
பின்னாடி உடம்பு வர முடியாம கத்துது, பரியுது.
ஆமா ஆமா, மரத்தை
அதை மிஷின் போட்டு அப்படி அறுக்குறாங்க. எதை? மரத்தை. அந்த மரத்துக்கும் சேதம்
இந்த குரங்குக்கும் பாதிப்பு இல்லாம,
இல்லாம போட்டு அப்படி அடிச்சு எடுக்கிறாங்க. என்னத்துக்கு போவானே அதுல
அதுக்கு பேர் தாண்டி குரங்கு சேட்டை.
இருக்க வேண்டியதான்.
அம்மாவை விட்டு விட்டு தனியா போய் அந்த பொந்துக்குள்ள போய் சிக்கி அது பின்னாங்கால் வர முடியாம அப்படியே தவிக்கிட்ட மாதிரிக்கே நிக்குது. ஐயோ ஐயோ.
அப்புறம் ஒரு வீடியோ பார்த்தா அமுதா குரூப்ல அதை போட்டேன்னு அதுக்கு சொல்லுது நீ எப்படி அழுதுன்னு தெரியுமா?
ஓ ஐயோ, அது அழுதுட்டேன்டி.
நான்லாம் இங்க பாரு அமுதா அழுவா அழுது ஆறா பெருகி நான் விட்ட கண்ணீரு, ஐயோ ஆனை குளிப்பாட்டி அழகு மலை போர் போட்டு நித்தம் ஒரு ஏரி ரொம்ப நான் அழுதா கண்ணீர்.
கொத்து கொத்தா அழுது. ஆனை குளிப்பாட்ட
எப்படி ஒரு பெத்த தாயை கொண்டு போய் ஆசிரமத்துல விட்டுப்புட்டு
அப்பயும் கூட அந்த தாய் மனசு பாரேன், பார்த்து போயிட்டு வாயான்னு வாசல்ல நின்று
அதுக்கு ஒரு பாட்டை வேற ஒரு மியூசிக்கை வேற போட்டு கொண்டு போடுறானுங்கம்மா நம்மள.
ஐயோ அது சொல்ல சொல்லவே கண்ணீர் வரும்.
சும்மா வந்து இப்ப அந்த பையன் வண்டியை விட்டுட்டு போகும்போதும் அந்த பக்கம் நின்று இப்படி கையாட்டும் போதும் கூட தெரிஞ்சுக்கல. அந்த மியூசிக் ஒண்ணு, ஆமா மியூசிக் ஒண்ணு போட்டு ஒரு பாட்டை போட்ட உடனே கபக்குன்னு இங்க இருந்து வருது கண்ணீர்.
அந்த மியூசிக்கு
அப்படியே வந்து மழை மழை மழையா கொட்டி அமுதா எப்படி கொண்டாந்து அந்த அம்மாவை நிப்பாட்டி வாசப்புல நிப்பாட்டிட்டு அந்த பையன் ஆட்டோவில் போறாப்புல.
என்ன செய்யும்?
போயிட்டு இப்படி டாட்டா காமிக்கிறான். அந்த அம்மா பத்திரமா போயிட்டு வாயாங்குது. அங்கேயும் அந்த அம்மா தான் ஜெயிச்சான்.
அத சொல்லு, தாய்மை எங்கேயுமே தோக்காதடி.
சொல்லு.
எல்லா பக்கமும் தாய்மை.
அவன் ஆட்டோல விட்டுட்டு கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டு வரேன்ட்டு போறான்.
ஆமா.
அந்த அம்மா கையை காமிச்சு பத்திரமா இரியா அப்படிங்குது. எப்படி பாரு.
அது தாய் உள்ளம் தாய் உள்ளம் தான்.
ஆனா அமுதா, அந்த கமெண்ட்டை படிச்சேன்.
ஆ. ஆ.
உனக்கு ஒரு ஜென்மத்துல நீ ஒரு பிள்ளைய பெற்றிருப்படா, நீ அடுத்து நீ இந்த ஆசிரமத்துக்கு தாண்டா வரப்போற, ஏன்டா அப்படி பண்றன்னு எக்கச்சக்க யாராலும் அந்த பையனை திட்டுன திட்டு.
ஆமா.
ஆனா அவன் எங்கிட்ட யோசனை பண்ணிருப்பான் தெரியுமா அமுதா?
ஆ.
என்ன தெரியுமா, இங்கிட்டு புடுங்கல் தாங்க முடியல, நம்ம அம்மாவை கொலையா கொல்றாளுங்க, என்னவோ தள்ளி இருந்தா கூட நம்ம அம்மா நிம்மதியா இருக்கு, நம்ம தனியா போய் கூட வாரம் வாரம் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு தீனி வாங்கிட்டு போனாலும் சண்டை, ஒரு போண்டா வாங்கி கொடுத்தா சண்டை.
அத சொல்லு. ஆ.
என்ன சொல்ற? அதனால எங்கேயோ ஒரு ஆசிரமத்துல அது இப்பெல்லாம் எப்படி எப்படியோ நல்லபடியா பாத்துக்கிறாங்கல்ல, அங்க கொண்டு போய் நம்ம விட்டா கூட நம்ம அம்மா நல்லா நிம்மதியாவது இருக்கும்.
அதெல்லாம்
நம்ம போய் பாத்துக்கலாம், வேணுங்கிறத வாங்கி கொடுக்கலாம். கொண்டு போய் விட்டானோ பையன், இது என்ன வெறுத்து போய் விட்டானோ தெரியல. ஆனா மொத்தம் உலகத்துல மோசமா நேரத்தெல்லாம் நாங்க அழுது அந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு நான் தான் அந்த கமெண்ட்ல வந்து நான் போட்டேன் அமுதா, நான் போட்டுட்டேன், அம்மா நீங்க தாம்மா ஜெயிச்சிட்டீங்க, ஒரு அம்மாவா இருந்து நீங்க ஜெயிச்சிட்டீங்க, ஒரு பிள்ளையா இருந்து உன் மகன் தோத்து போயிட்டான் அப்படின்னு போட்டா எனக்கு முன்னாடி செல்லக்கிளி அழுகுற மாதிரி பொம்மையை போட்டிருக்கணும் அப்படி அந்த வீடியோவுக்கு.
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஆ.
ஐயோ உலகம் மோசம் அமுதா, கடவுளே.
என்னென்னலாம் எடுத்து எடுத்து போடுறாங்க பாக்கியம்.
அமுதா பூமிக்கு கேடா.
ஆ. இப்போ அந்த ஏதோ ஒரு ஊர்ல வெள்ளம் வந்துருச்சாம் பாக்கியம். இந்த நாய் வந்து என்கிட்ட அந்த சாக்கடைக்குள்ள குட்டி போட்டு வச்சிருக்க மாட்டிருக்குது. மழை பெய்யவும் பூரா தண்ணி துபு துபு துபுன்னு ஓட, இந்த நாய் என்ன செய்யுது, முங்கு நீச்சல் போட்டு போய் அதோட குட்டியை ஒன்னொன்னா ஒன்னொன்னா வாயை விட்டு கவ்வி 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 எடுக்குது.
ஓட
ஆனா அதை வீடியோ எடுத்தான் பாத்தியா மகராசன், அவனுக்கு ரெண்டு கையை ஆண்டவன் கொடுத்துருக்குறான்ல, அந்த வீடியோ எடுத்து போடாட்டாலும் அந்த நாய்க்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறவன் லவக்குன்னு அந்த போனை கீழே வச்சுட்டு பூரா ஒரு 4-5 குட்டியை ஒட்டுக்கு அந்த எடுக்கலாம்ல.
எடுக்கலாம்.
அப்படி ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு பதிவு பண்ணி காட்டாட்டி அந்த இடத்துல இறங்கி உதவி பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுது எனக்கு. நீ என்ன சொல்ற?
நல்ல விஷயம் தான் அமுதா.
ஆ.
எம்பிட்டு தண்ணி இருந்துச்சு.
தண்ணி நல்லா இவ்வளோ டிச்சு இவ்வளோ டிச்சு பாக்கியா, இந்த டிச்சுக்கு மேல இப்படி பாலமாட்டு இருக்குது. இந்த பாலத்துக்கு அடியில இப்படி முகனியில போட்டிருக்குதாட்டு இருக்குது. அது தண்ணி வரவும் அடிச்சுட்டு குட்டி ஒண்ணு ஒண்ணு அங்கிட்ட அங்கிட்டு போகுது. இவன் நினைச்சா இறங்கி எடுக்கலாம். மனுஷராப்பட்டவங்களுக்கு ரெண்டு கை ரெண்டு கால் ஆண்டவன் கொடுத்துருக்கிறது பிற உயிர்களுக்கு நம்ம உதவி செய்யறதுக்கு. இவன் இந்த வீடியோ எடுத்து போட்டதுக்கு அந்த நாய்க்குட்டிகளுக்கு ஒரு உதவி பண்ணியிருந்தா இன்னும் அது வெளியே தெரியாட்டாலும் அந்த ஆண்டவனுக்கு தெரியும்ல.
என்னவோ அமுதா, ஒருத்தர் இழந்ததுக்கு அப்புறம் தான் ஒருத்தருக்கு ஒண்ணு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்ப வயநாட்டுல அவ்வளோ பிரச்சனை ஆகி போச்சு.
ஆ.
இந்த நிலச்சரிவு ஏற்பட்டு மழையெல்லாம் உளுந்து அதுல ஒரு நாய்க்குட்டி தவிச்சுதா.
ஆமா. ஆமா. ஆமா.
இப்ப அந்த வயநாட்டுக்கு ஆனதுக்கு அப்புறம் தான் நிறைய இந்த ஜீவராசிக்கு மேல மக்கள் மனசுல வந்து ரொம்ப வந்து ஒரு பாசமே அதிகரிச்சிருச்சு.
பாசம் பெரிய வந்திருக்குது.
என்ன வேணும் உனக்கு, போ அந்த பக்கம், அப்புறம் எடுப்ப. ஒரு வீடியோ எடுக்க முடியல. அப்படியே தான் மக்களே, நான் பேசினா போடி அந்த பக்கம், அப்புறம் எடுப்பேன். உன் அழகை காமிக்க 50 தடவை வேற வரணும். இந்த பக்கம் நின்னுக்கிட்டே இருப்ப நிலையா வந்து.
சும்மா செல்போன் எந்த நேரம் போன் பேசுற ஆளுகடி, எந்த நேரமும்.
அப்புறம்
காது வெடிக்குமோ வெடிக்காதோ நாசமா போவேன்.
அதெல்லாம் அதுக்கு ஏன் என்னைய பார்த்தே சொல்ற?
அவளுங்களை தான் அமுதா புரிஞ்சுக்க. ஒரு விஷயம் சொன்னா உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன், பிரிஞ்சுக்க
நாசமா போக போங்களே அந்த பக்கம்.
பிரிஞ்சு அப்படின்ட்டு அந்த மாதிரி நடக்குது அமுதா.
ஆ வா.
என்ன ஒவ்வொன்றும் பார்த்தோம்னா, இப்போ நீ அந்த வீடியோ எடுத்து போடக்கூடாதுன்னு நீ சொல்ற.
ஆமா.
அந்த தண்ணி எம்பிட்டு தண்ணி இருந்துச்சுன்னு தெரியல. ஒருவேளை ஆள் அதிகமா இருந்தா அந்த பையன் அடிச்சுட்டு போயிருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்?
இல்ல பாக்கியம், அது பார்த்ததுனால நான் சொல்றேன்.
ஆ.
இந்த வீடியோன்னு இல்லைம்மா, ஒரு சில வீடியோ நிறைய வீடியோ இருக்குது. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, உதவி பண்ணுங்கன்னு சொல்றதெல்லாம் தப்பு இல்லை.
இப்போ அமுதா இப்ப சொல்றேன். இப்போ அந்த நாய்க்குட்டி எடுத்து எடுத்து போய் வச்சுதாங்க என்ன, அதனால வந்து இப்படியே தான் நம்மள வீடியோ எடுக்க விடாமம்மா.
ஆ. அப்படி ஒண்ணு மாத்தி ஒண்ணு.
5 நிமிஷம் அங்க நீங்க இருந்து கொஞ்சம் நீ பேச அமுதா வாரேன்.
அதாவது அவளுக்கு வந்து இந்த மாதிரி இன்ட்ராப்ஷன் கொடுத்தா அவளுக்கு வந்து டைலாக் டெலிவரி வராது. ஏன் அங்க கவனம் பூரா அந்த பக்கம் போயிருங்கிறதுனால அவ வந்து கொஞ்சம் விலகி இருங்கன்னு சொல்லுவா. ஆனா அதை யாரும் கேட்க மாட்டாங்க, நான் உட்பட. அதுவும் இல்லாம கொஞ்சம் காலையிலேயே அவ ஒரு லெவலா தான் உக்காந்துருப்பாளாட்டு இருக்குது. இன்னைக்கு ஒன்றும் கிடைக்கல வெத்தலை வாக்குக்கு. கிடைச்சிச்சுன்னா அவளுக்கு அதில் போயிடுவா, அதை விட்டுருவா. நான் ஆளை காண. வா பாக்கியா. என்ன பாக்கியம், உன் பிரஷ்ஷா பல்லு விளக்கிட்டு அப்படியே வச்சிட்டியா?
சிக்கு எடுக்கிறதுக்கு இதெல்லாம் புதுசா வந்திருக்குதாமடி.
ஏய், இது பல் விளக்குறது சிக்கு எடுக்க கூடாது. என்ன நினைச்ச?
பல்லு விளக்குறதுக்கா?
அப்புறம்
ஏண்டி ஆனை தண்டி உடம்பு எதை தண்டி பல்லு இருக்குது? தண்ட கணக்கால பல்லு இருக்குது. சிக்கு எடுக்கிறதுக்காண்டி சீரழிஞ்சவளே.
சிக்கு எடுக்கிறதுக்கா?
ஆமா,
இந்த இருக்கிற 4 மாசம் இதோட வந்துடும். கம்முன்னு இரு.
நீ எடுத்து பாரு உனக்கு எப்படி இருக்குன்னு.
இது வேற எதுக்கோ உள்ளதாட்டு இருக்குது. இது என்ன ஒரு பல்லு விளக்குறதும் இல்லை, ஒரு பாத்திரம் கழுவுறதும் இல்லை.
அவளுக்கு தான் வச்சு, அவளுக்கு தான் வச்சு தலைவர் அவளுங்க.
இது என்ன எவ்வளவுங்க
வந்தாளுங்க பாரு.
இதை கொண்டா வச்சு திரியிறாளுக?
ஐயோ அமுதா, சொல்ல வந்த விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன் பாரு.
ஆ, நீ எப்பயுமே அப்படித்தானே?
காலையில ஒரு 8 மணி இருக்கும்.
ஆ ஆ 8.
எத்தனை? 8 மணிக்கு எந்திரிச்ச உடனே கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் மாமி சாமி அப்படின்னு பாட்டு.
ஆ ஆ ஆ ஆ
வேணாண்டி ஆம்பள பாவம்.
ஆ ஆ ஆ ஆ
வெளியில வந்து பார்த்தேன், பாட்டு ஆஃப் ஆயிடுச்சு. 8:30க்கு போனேன். ஆத்தாடி பாவாட காத்தாட நெஞ்சு கூத்தாட
ஆ. உன் மருமகன் வந்து வந்து பார்த்துட்டு போறான்.
பார்த்துட்டு போறப்ப யார் பயப்படுறா? குளிக்குது ரோசா. நம்ம தப்பா நடந்தா தான் நீ பயப்படணும்.
ஆ.
பாட்டு தானே பாடுறோம். குளிக்குது ரோசா நாத்து.
நீ வர்றதுக்கு முன்ன முன்ன இந்த பாட்டு வருது, நீ போனா ஆஃப் ஆயிருது.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு 9 மணிக்கு போனேன்.
ஆ.
பொன்மேனி உருகுதே.
ஐயோ.
என் ஆசை பருகுதே. ஏதேதோ நினைவு தோன்றுதே.
9 மணிக்கு.
ஆமா, பனி காற்றிலே தெலுனா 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 அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து 9:30க்கு போனேன். என்ன?
நிலா காயுது பாரு.
அது இல்லடியே, அந்த இவர் தாண்டி நம்ம பாக்கியராஜ் சாருக்கு ஒரு பாட்டு இருக்கும்ல, கைய வச்சா மச்சான் நான் ஒரு புதுவித ரகம், அந்த நாகிதின்னா அந்த பாட்டு ஓடுச்சு 9:30க்கு. 10 மணிக்கு போறேன். நேத்து ருதுவான சீதா 4 வாரம் 3 மாசம் குளிக்கலையா புளி புளிக்கலையா அப்படின்னு. ஆறு வீட்டுல பாடு தெரியுமான்னு?
யார் வீட்டுல?
சேயா வீட்டுல. எம்மா குடலு பொடிச்சு சாரம் கோத்துட்டு இருக்கிற இத்தனை பாட்டுமா.
என்ன விடிய காலையிலேயேவா?
நம்ம மருமக பக்கத்துல இருக்கிறாங்க, இந்த பாட்டு பாடுவாங்க.
என்ன நினப்பு இப்ப நீயே உன் மருமகளுக்கு இவ்வளவு அச்சப்படுற?
எப்படி பாட்டு பாடுறதுக்கு நமக்கு நடுங்குது உடம்பே, கூசுது.
ரொம்ப சிலுக்குதே,
அது ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்னு வச்சுக்கிட்டோம் தான்.
ஆமா, அதெல்லாம்
நம்ம சாப்பிடுறது நம்ம பிள்ளைங்க சாப்பிட நம்ம விலகிக்கணும்.
ஆமா.
எம்மை சாரம் கோத்து போட்டு ஒட்டும் போதெல்லாம் முந்தானெல்லாம் பார்த்தா தாடி என்ன உடம்பு ஆமா, அங்கங்க பச்சை நரம்பு அப்படி ஒரு
அங்க. ஒருவேளை இந்த மெமரி கார்டுல பூரா மிட் நைட் மசாலாவா ஏத்தி
அதை போட்ட எந்த நேரத்துல எப்படி போடணும், ஆள் இல்லாத கூட போட்டு கேளுங்க. என்னடி ஒரு விவஸ்தை வேணாமா? இங்க பாரு, குடலு ஒட்டி பாக்கெட்டை ஒட்டிக்கிட்டு சரம் கோக்குறோம்.
8 மணிக்கு இந்த பாட்டு.
8 மணிக்கு அந்த அண்ணன் வேற இல்ல. அந்த அண்ணன் இருந்தா கூட நம்ம போய் கேட்டு போடலாம். இருந்தாலும் கேட்க வெக்கமா இருக்குல்ல, என்ன செய்யாங்க எங்க வீட்டுல பாடுமா, உனக்கு என்னம்மா?
இத போய் ஆமா.
உனக்கு என்ன அம்பிட்டு தாக்கியம் ஐயோ, நான் ஒரு நாளைக்கு என்ன பண்ண இருக்கேன் தெரியுமா?
காதை பத்திக்காம்பாங்க.
அந்த ஒட்டுறதுக்கு பிடிச்சி வாயை எப்படி ஒட்டி விட்டுலான் இருக்கேன் செயலுக்கு.
எனக்கு நல்லா இடிச்சு விட்டது இப்ப நீ. ஆனா உன்கிட்ட வரணும்னு வையேன், ஆசாரி பட்டறைக்கு போய் இந்த 2 கையவும் மரக்கட்டையா மாத்திட்டு அந்த இரும்பு பட்டறைக்கு போய் முதுகெல்லாம் கொஞ்சம் வந்து இரும்புல அடிச்சுட்டு தான் வரணும்.
என்னவோ ஆத்தா 1000 கண்ணுல நீ ஆராய்ஞ்சு பாக்குறவ, நல்லவ கெட்டவ எல்லாம் இந்த இடத்துக்கு வந்துட்டு தான் போயிட்டு இருக்கிற ஆளுங்க. என்னடி சொல்ற அமுதா? ஆறு வந்தாலும் இங்க பாரு, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நான் பழகிட்டு இருக்கிறேன். என்னவோ ஆறோ எவ்வளோ பேசிட்டு போறான். நல்லதுன்னு நினைச்சு வந்தா நல்லதை சொல்லு, ஆறுக்கா இருந்தாலும். கெடுதல் நினைச்சு வந்தா கெடுதல்
என்னமோ ஆத்தா பொதுப்படையா போட்டு குத்துறாங்க.
நீ ஒரு நீ என்ன பேசிட்டு இருக்கிற?
நானும் வேண்டிக்கிறேன். நீ வேண்டுதல்ல, இப்ப நானும் சேத்த வேண்டிக்கிறேன். பொதுப்படையா பொதுப்படையா போட்டு
நான் வேண்டுனா நீ வேண்டுவியா? எதுக்கு நீ பொதுப்படை பொதுப்படை சொல்லி முடிடியே.
பொதுப்படையா போட்டு அமிர்தா வணக்கம்.